தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நமது என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். குவைத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவை நிறைய பேர் பார்க்க முடியாமல் இருந்திருக்கும். இந்த காணொலி மூலிமா நீங்கள் பார்க்கலாம். குவைத் இந்திய தூதரகத்தில் குடியரசு தின நிகழ்ச்சியில் விமர்சையாக நடைபெற்றது. குவைத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் நேற்று எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்திய தூதர் அதர்ஷ் வைகா காந்தி அடிகள் அவர்களுக்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து தேசிய கொடியேற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். பின்னர் குடியரசுத் தலைவரின் சுதந்திர தின உரையை வாசிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்திய பள்ளி மாணவர்கள் மற்றும் இந்திய சமூகத்தினரின் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பெரும் திரளான இந்திய மற்றும் நட்பு பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். மேலும் குடியரசு தினத்தை முன்னிட்டு குவைத் அமீர் பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமர் உள்ளிட்டவர்களின் இந்திய சமூகத்திற்கு குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். வரும் அனைத்து செய்திகளும் தகவலும் உடனுக்குடன் தெரிஞ்சுங்கன்னா நம்ம என்பிஎஸ் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.